Hello everyone, myself Amudhakumar and இன்னைக்கு என் கூட கனெக்ட் ஆயிருக்காரு மிஸ்டர் Mohammad Arif. firatechs அப்படிங்கிற ஒரு பிராண்டை உருவாக்கி கடந்த ஆல்மோஸ்ட் 4+ ஆல்மோஸ்ட் 5 இயர்ஸாக வந்து digital marketing அரீனால freelancing பேசிஸில் வந்து பண்ணிட்டு இருக்காரு.
South
Preferably from Tirunelveli district, Tenkasi Vallam இல்லையா ஆரிஃப்?
Tenkasi district.
Tenkasi district Vallam. Okay, so இதுக்கு முன்னாலேயே ஆரிஃபை வந்து வேற ஒரு இன்டர்வியூல நம்ம வந்து மீட் பண்ணியிருக்கோம். ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் பொழுது அவருடைய இன்டர்வியூ கண்டென்ட் நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மேலே லேபிளில் மார்க் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்துக்கங்க. ஸோ இதுக்கு முன்னால் பல தடவை நானும் ஆரிஃபும் நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 5 வருஷமா இந்த digital marketing கேரியரை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு அனுபவம், ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் பொழுது இப்போ ப்ரொஃபஷனலாக மல்டிபிள் கிளைண்ட்ஸை ஹேண்டில் பண்ண அந்த ஒரு அனுபவத்தை வந்து நம்மளுடைய ஆடியன்ஸுக்கு கொடுக்கலாமே அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க. அதனால இன்னைக்கு இந்த ஒரு கலந்துரையாடலுக்கு வரவேற்க போகிறேன் Mohammad Arif அவர்களை. Welcome Arif to the conversation.
Good evening. Good evening. Good evening master.
Okay, great. So நம்மளுடைய பாண்ட் வந்து இதோட ஆல்மோஸ்ட் 5 வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. என்ன ஆரிஃப்?
கரெக்ட். ஆமாம், 5.5 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது.
5.5 இயர்ஸ் மேலே ஆகுது. ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன பாயிண்ட், எப்படி மீட் பண்ணோம், எங்க மீட் பண்ணோம், அதுக்கப்புறம் எப்படி உங்களோட லைஃப் போயிட்டு, ஒரு சின்ன இன்ட்ரோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ நம்ம இந்த மீட் பண்ண விஷயத்தையே நம்ம ஒரு வீடியோவாக பண்ணியிருந்தோம். கரெக்ட், பழைய ஆஃபீஸில் பண்ணியிருந்தோம். ஸோ மீட் பண்ணது ஒன்றும் இல்லை. ஸோ நம்ம பிஇ மெக்கானிக்கல் முடிச்சதுக்கப்புறம் கோர் இண்டஸ்ட்ரியில் ஒரு 6 months 6 to 1 year இருந்துட்டு, ஸோ அப்கிரேட் பண்ணணும், ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணணும்னு பார்க்கும்போது, ஸோ அந்த கோரில் எனக்கு அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. பட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்துச்சு, போயிருக்கலாம் தான். பட் சம்ஹோ வேற ஏதோ ரிசர்ச் தேடலில் இருந்ததுனால, ஸோ பெங்களூரில் நமக்கு ஒரு IT industry introduce ஆகி, ஸோ அங்கே ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ப்ரோக்ராம் மூலமாக ஜாயின் ஆகி, ஸோ அப்படி தான் நம்ம உள்ள இன்ட்ரோ ஆனது this ஃபீல்டுக்குள்ளே. ஸோ அங்கே கெரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது ஜாவா, வெப் டெவலப்மெண்ட், வெப் டிசைனிங்லாம் இருந்துச்சு. ஸோ அப்படியே அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கேதர் பண்ணும்போது, so coming into the field digital marketing, அப்போ தான் நான் கேள்விப்படுறேன். So digital marketing, so இது என்ன ஃபீல்டு அப்படின்னு அதை கேதர் பண்ணும்போதே சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
okay
ஸோ ஒர்க் பண்ணுறது, அவங்க ஒர்க் பண்ணுற லைஃப் ஸ்டைல், டிஜிட்டல் மார்க்கெட்டர்ஸ் இருப்பாங்க நம்ம ஆஃபீஸில். ஸோ அவங்க ஒர்க் பண்ணுறது, அவங்க நாம ஒரு டென்ஷனாகவே இருப்போம். பட் அவங்க ஒரு ரிலாக்ஸ்டு, ஒரு கூல்.
ஒரு ஜாலியா இருக்கிறப்ப, ஸோ எப்படி இவங்க நாமளும் ஒர்க் பண்றோம், பட் அந்த இது கிடைக்கல.
ஓகே
பட் அவங்களும் நம்ம கூடயே தான் ஒர்க் பண்றாங்க. பட் அவங்களுக்கு அவங்க எப்படி இதெல்லாம் ஹாப்பியா ஜாலியா சிம்பிளா இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தான், ஸோ அவங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை பத்தி ஸோ என்ன நாங்கள் பண்றோம் பண்ணும்போது ஸோ வெரி மச் இன்ட்ரெஸ்டட், அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி தான் ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா எனக்கு கொஞ்சம் கைடன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ ஹிண்ட்ஸ் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த ப்ரோக்ராம் விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் ஸோ நான் தனிப்பட்ட முறையில் செல்ஃப் லேர்ன் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி, ஸோ இதை பற்றின நம்ம வாலண்டியர் இன்டர்வியூ, இன்ஹவுஸ் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி, ஸோ இந்த ஜாப்லேயும் பிளேஸ் ஆயாச்சு. ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் SEO அப்படிங்கிற ஒரு SEO analyst அப்படிங்கிற இதுலேயும் பிளேஸ் ஆகிட்டேன். ஸோ சம்ஹவ் அதில் பிளேஸ் ஆனதுக்கப்புறமும் ஒர்க் ஓகே, ஒர்க் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. பட் that atmosphere, infrastructure, அந்த ஒர்க்கிங், ஏன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம நிறைய கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஒரு அதுக்கு முன்னாடியே 2-3 கம்பெனிஸில் ஒர்க் பண்ணதுனால ஸோ கம்ப்ளீட்டாக ஒர்க்கிங் லைஃப் ஸ்டைலில் நமக்கு ஒரு கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபைடு இல்லை. பட் ஜாப் இது சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
ஓகே.
ஓகே, ஸோ அப்படிங்கும்போது சரி ஓகே நாம இதில் நம்ம என்ன இன்னும் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் யோசிக்கும் போது தான் பார்த்தேன். ஸோ இதில் என்னோட நாலேஜ் லெவல் ஸ்டார்டிங்கில் தான் இருந்துச்சு. அப்போ நம்ம ஒரு 6 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம மீட் பண்ணி ஒரு 5.5 இயர்ஸ் இருக்கும். பட் நம்ம மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 6 இயர்ஸ் ஸ்ட்ரகிளில் வந்து என்ன மிஸ் ஆகுதுன்னு பார்க்கும்போது கண்டிப்பாக எனக்கு அந்த இடத்துல இதை பற்றின ஃபுல் நாலேஜ் இல்லை.
ம் ம் ம்
ஸோ நாம ஓகே நம்ம தனியாக ட்ரைனிங் எடுத்து படிக்கலாம் அப்படின்னு பண்ணும்போது தான் நிறைய சென்னையில் நாங்கள்லாம் இப்போ சென்னையில் இருந்தோம். ஸோ சென்னையில் இருக்கும்போது அந்த இடத்துல நிறைய சர்ச்சஸ் பண்ணோம். நிறைய இன்ஸ்டியூட்ஸ் போய் பேசி வந்து கரெக்டாக நாம் அந்த சொல்லியிருந்தேன், நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், கிண்டியில் வச்சு நம்ம சர்ச் பண்ணும்போது நம்ம ஆஃபீஸ் அங்கே இருந்ததுனால ஸோ வந்தேன். ஸோ நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் நம்ம அந்த ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ மீட்டே ஒரு 2 ஹவர்ஸ் போயிருக்கோம்.
இருக்கும்.
ஸோ அப்போவே எனக்கு என் உள்ளே இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்கள் அந்த ஆன்சர்ஸ்லாம் கொடுக்கும்போது, ஸோ எல்லாரும் அப்போ ஆஃப்லைன் இதை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் ஆன்லைன் புஷ் பண்ணீங்க, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக புஷ் பண்ணீங்க. ஸோ நானுமே அதை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துக்கல, இல்லை நான் என்னன்னாலும் வந்து படிக்கிறேன்னு தான் சொன்னேன்.
ஓகே.
ஸோ பட் நீங்கள் என்னோட சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கிட்டு, ஸோ வேர் நம்மளோட என்னோட நேட்டிவ் எங்கே இருக்குது, ஸோ இங்கே நம்ம எங்கே இருக்கோம், so rental, travel allowance, so அதெல்லாம் முதற்கொண்டு டிஸ்கஸ் பண்ணோம். கரெக்ட், நான் இப்போ ஆஃபீஸ் முடிச்சு இங்கே ட்ரைனிங் வந்தேன்னா அந்த ட்ராவல் அலவன்ஸ், அங்கேருந்து வீட்டுக்கு போகிறது, ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மந்த்லி எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் நான் சேலரி வாங்கினாலும் அடிஷ்னல் 4,000 நான் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்போ நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, நீ இதை கம்ப்ளீட்டாக விட்டுட்டு ஒரு 2 months இதுக்கு நீ வந்தேன்னா 4,000 4,000 உனக்கு மிச்சமாகும், இதே நீ இதை எடுத்து வந்தேன்னா நீ ஸ்பெண்ட் பண்ணுவ அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே. ஸோ அதாவது பிக்கெஸ்ட் டேர் சொல்ல போனா, ஏன்னா ஜாபை விட்டுட்டு கம்ப்ளீட்டாக குவைட் பண்ண இப்போவும் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சேஃப் ஜோன் ஜாப்ல இரு, business பண்ணணும்னா ஜாப்ல இருந்துட்டே business பண்ணு அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட இதாக இருக்கும். பட் நம்ம கம்ப்ளீட்டாக அதுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக என்ன பண்ணோம்னா, கம்ப்ளீட்டாக ஜாப்பை குவைட் பண்ணிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான் அப்படின்னு இறங்கும்போது வேற வழி இல்லை நமக்கு. ஃபுல் ஃபுல் பொட்டன்ஷியல் போட்டோம்.
உண்மைதான்.
கிட்டத்தட்ட நான் உங்கள்கிட்ட ஜாயின் பண்ணும்போது அதான் சொல்லியிருந்தேன், எனக்கு ஒரே ஒரு ரெக்யூர்மெண்ட் தான், நான் இதுக்கப்புறம் வேலைக்கே போகக்கூடாது, சொந்தமா பண்ணணும் அப்படின்னு.
ம் ம் ஓகே.
ஸோ பண்ணோம். நம்ம கிட்டத்தட்ட 3.5-4 months கிட்ட நான் இன்டெப்த்தாக ரொம்ப எடுத்துக்கிட்டேன் உங்ககிட்ட. ஸோ ரொம்ப அதுக்கெல்லாம் ரொம்ப இப்போ thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க இந்த டைம்ல. So out of the box டவுட்ஸாக இருக்கட்டும், ஃபார் எக்ஸாம்பிள் இது ஃபீல்ட் அவுட் வந்துட்டோம், நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ சில டைம்ல ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருக்கும். எப்படின்னா எப்படி நம்ம பண்ணிடலாமா, கொண்டு போயிடலாமா, ஏன்னா ஜீரோ நம்ம கிளைண்ட்ஸும் இல்லை, ஒன்றும் இல்லை, லேர்னிங் ஸ்டேஜில் இருக்கிறோம். ஸோ எப்படி கொண்டு போக போகிறவங்கலாம் பெரிய கொஸ்டின் இருந்துச்சு. Something out of the box questions வரும்போது நீங்கள் அதை கைட் பண்ணீங்க எனக்கு. ஸோ மொரோவர் ஒரு ட்ரெயினராக இல்லாமல் அந்த டைமில் ஒரு மென்டராக கூட இருந்து எனக்கு வந்து ரொம்ப கைட் பண்ணீங்க. ஸோ ஒரு கான்ஃபிடன்ஸ் பூஸ்டப் எல்லாம் கிடைச்சிது. ஸோ அது மூலமாக ஃபர்ஸ்ட் கிளைண்ட் செக்யூர் பண்ணேன். ஸோ நான் நம்ம ஞாபகம் இருக்குது, நம்ம ரிமைனிங் ஃபீஸ் கூட நான் கொஞ்சம் ப்ராஜெக்ட் எடுத்து தான் நான் உங்களுக்கு அந்த டைமில் பே பண்ணியிருந்தேன்.
இது எனக்கு அது நல்லா ஞாபகம் இருக்கு. ஃபீஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா எல்லா இன்ஸ்டிடியூட்டுக்கும் தேவை. எப்படி வந்து ஒரு நாட்டுக்கு வந்து வரி தேவையோ அதே மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூட்டுக்கோ ஒரு ட்ரெயினருக்கோ கண்டிப்பா சம்பளம் தேவை. That is bread and butter of our business ஒன்று இருக்கு.
கண்டிப்பாக.
பட் இருந்தாலுமே இந்த பணம் அப்படிங்கிறது வந்து ஒருத்தரை தடுக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் நாம இருக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு எண்ணம்.
கரெக்ட்.
நிறைய பேர் என்கொயரி பண்ணும்போது, இன்ஃபேக்ட் நான் உங்களை மட்டும் சொல்ல முடியாது, நிறைய பேர் சொல்லலாம். முக்கியமாக நிர்மல், சந்திரகண்ணன், போதும் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா everybody has the face challenge. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் எஸ், அதுதான் நம்மளுடைய கஸ்டமருடைய சேலஞ்சுன்னா அந்த சேலஞ்சுக்கு எந்த சொல்யூஷன் கொடுக்கலாம் நம்ம, ரைட்? அதுதான் இன்டென்ஷன். இன்டென்ஷன் வந்து ஏதாவது கோசியோ சொல்லி கொடுத்துருவோம்னு கிடையாது. எனக்கு என்னன்னா அவங்களுக்கு அந்த தேவை இருக்கு, அந்த தேவையை அடையிறதுக்கு பணம் தான் ஒரு தடையா இருக்கு அப்படின்னா அந்த தடையை நம்ம உடைச்சோம்னா அந்த சேவையை அவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி கொடுக்கும்.
கரெக்ட்.
இன்னைக்கு இல்லாட்டியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல தானே அவங்க ஒரு லேர்னிங் மோட்ல இருக்காங்க, ரைட்? எதிர்காலத்துல அவங்க பெரிய business ஓனரா மாறினாங்க அப்படின்னா அது காரணம் நம்மளா இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். இப்படி பல எண்ணங்கள் தான். முதல்ல நான் கற்றுக்கும் போதுமே வந்துட்டு நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணி கற்றுக்கிட்டதுனால சரி, ஒரு இன்டென்ஷன், ஒரு உள்நோக்கம், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு விசுவலைசேஷன் ஒருத்தவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது தான் நான் வந்து மேக்ஸிமம். ரெண்டாவது, நீங்க என்கொயரிக்கு வந்தப்போ நான் சொன்னேன், தம்பி நீங்க அம்மா கையில சாப்பிட ரொம்ப நாள் ஆச்சுங்கிறீங்க, வேற எதுன்னு அம்மா ஃபீல் பண்றாங்கன்னு சொல்றீங்க, பெஸ்ட்டு நீங்க கையில காசு இல்லாத பையன் காசு செலவழிக்கிறீங்க, சொந்த ஊருக்கே திரும்பி போயிருங்கன்னு சொன்னதெல்லாம் I still that's actually ஏன் நம்ம இதை பத்தி பேசுறோம்னா ஆல்மோஸ்ட் 5 வருஷத்துக்கு மேலே ஆயிப்போச்சு.
கரெக்ட்.
வண்டர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அது வந்து கோர்ஸ், அது வந்து ஃபீஸ், அந்த மாதிரி ஒரு டைம்ல ஃபர்ஸ்ட் வந்து மீட் பண்ணி என்னுடைய ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, அந்த ஃபர்ஸ்ட் டைம் நான் மீட் பண்ணி பேசின அந்த 2 மணி நேரத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பிலீஃப் சிஸ்டம் இருந்தது என் மேல?
இல்ல, நான் ஃப்ராங்கா சொல்ல போணும்னா, நீங்க அப்போ எப்படி எனக்கு அந்த நான் எந்த அளவுக்கு உங்ககிட்ட கேட்டிருந்தேன்னா, நான் ஊருக்கு போயிட்டேன்னா நான் எப்படி ஃபீஸ்லாம் உங்களுக்கு குடுக்குறது?
ம்
அப்போம்லாம் நீங்க அப்பதான் நீங்க அந்த ஜிபே அதெல்லாம் அப்பலாம் வந்த சமயம். அதெல்லாம் நீங்க அப்பதான் சொன்னீங்க. இதுல பணம் போட்டுவிட்டா வந்துரும்.
ம் ம் ம்
மினிமம் நமக்கு அதெல்லாம் தெரியாது சார். எந்த அளவுக்குன்னா கம்ப்ளீட்லி டிபெண்டன்ட். ஸோ அதுக்கு மேல நீங்க ஒரு 3 டேஸ் எனக்கு வந்து நீங்க இது குடுத்துருந்தீங்க.
ம் ம்
நீங்க 3 டேஸ் நான் லைவ் செஷன் போய்க்கிட்டு இருக்கு. நீங்க அட்டெண்ட் பண்ணுங்க. புடிச்சிருந்தா ஆன்லைன் செஷன் எடுங்க.
அந்த டெமோ ஆப்ஷன்.
டெமோ ஆப்ஷன் இருக்கு. ஸோ 3 டேஸ்ல நான் 1 1/2 1 2 டேஸ் தான். அதுலயே நான் தேர்ட் டே உங்ககிட்ட நான் எடுத்துர்றேன்.
ம் ம்
ஆன்லைன் செஷன் போகுது பண்ணிடுறேன் அப்படின்ட்டு. ஸோ அப்போ எடுத்தா தான். ஸோ சொல்லப்போனா 100% டிபெண்டன்ட் தான் அந்த டைம்ல உங்கள. ஓகேங்களா?
ஓகே, ஸோ அந்த ஒரு ட்ரஸ்ட் ஃபேக்டர் அப்படிங்கிறது.
100% ட்ரஸ்ட். 100% ட்ரஸ்ட்.
ஆனால் எனக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொன்னதை நம்பி நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்க தென்காசிக்கு.
கரெக்ட்.
அங்கே போய் இருந்துட்டு அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டீங்க. ரெண்டாவது, இந்த கடைசியாக கொஞ்சம் ஒரு 5000 நினைக்கிறேன் அப்ராக்சிமேட்லி ஒரு ஃபீஸ் பெண்டிங் தான் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் என்னுடைய ஃபர்ஸ்ட் கிளைண்ட் பேமெண்ட் வாங்கி உங்களுக்கு தரேன்.
Correct.
எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
Correct.
That is good actually, and you did it within 2 weeks or so. வந்து உங்கள் ஃபர்ஸ்ட் கிளைண்ட் பேமெண்ட் வந்தப்போ என்கிட்ட பே பண்ணி. நான் மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு படி மேலே போய் என்னை உங்கள் பேரண்ட்ஸ் கிட்டலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டீங்க.
Correct. <chuckles> Correct.
எனக்கு உங்ககிட்ட இருந்து கிடைச்ச ரெஸ்பெக்டை விட உங்கள் பேரண்ட்ஸ் இருந்து கிடைச்ச ரெஸ்பெக்ட் குட். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு இனிஷியல் டிஸ்கஷனாக இருந்திருக்கு இல்லையா? Now let us see the reality.
ம்.
கடந்த 5 வருஷ டைம்ல உங்களுடைய அந்த ஒரு entrepreneur ஜெர்னி, ஒரு லேர்ன் பண்ண ஸ்டூடெண்டா இருந்து ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறதுல இருந்து சிங்கிளா இருந்து ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணீங்க. அப்புறம் போக போக you got married, கரெக்டுங்களா? அப்போ marriage, now you are blessed with baby இல்லையா?
Yes, yes.
If I'm right, 2 கிட்ஸ்ல?
Okay.
Right, okay, good. So அந்த ஜர்னி எப்படி இருந்தது? நீங்க ஆரம்பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சிங்கிளா இருந்து ஃப்ரீலான்ஸா ஆரம்பிச்சு, ஐ மீன் ஒரு பிராண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி போறது ஒண்ணு. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா அது கூடவே மேரேஜ், அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்க, இது கூட சேர்ந்து business. இதோடைய ஜெர்னி எனக்கு கொஞ்சம் இந்த 4 வருஷத்தை சேர்த்து நீங்க எனக்கு சொல்லணும். என்ன சேலஞ்ச் ஃபேஸ் பண்ணீங்க, அதை எப்படி ஓவர் கம் பண்ணீங்கன்னு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகே,
ஸோ நாம ஆக்சுவலா அந்த டைம் ஜான்வரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க சொன்னீங்க, ஸோ நம்மளோட கோர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்க தான் எடுத்துட்டு போகணும்னு சொல்லும்போது, ஸோ ரொம்ப அந்த டைம்ல ரொம்ப சங்கடப்பட்டேன். ஏன்னா ஒரு 3.5 மந்த்ஸ் உங்ககிட்ட இருந்து கேதர் பண்ணேன். ஸோ என்ன நடந்தாலும் நீங்க இருக்கிறீங்க, உங்ககிட்ட வந்து டக்கு டக்குன்னு கேட்டு எனக்கு ஒரு இது கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஸோ கம்ப்ளீட்டா அதை முடிஞ்சு நான் ஒரு நம்ம முடிஞ்சு ஒரு 2 வீக்ஸ் இருக்கும்.
அந்த பீரியட் நான் வந்து ரொம்ப என்ன முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம தான் தனியாக பண்ணணுமா, எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்ப ஃபியர் இருந்துச்சு. பட் அந்த ஃபியர் ஒரு 1 or 2 clients வரவும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சு. சரி ஓகே நாம எடுத்துடலாம் எடுத்துடலாம் எடுத்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நாம எடுத்த கான்டென்ட் பார்த்தோம்னா முடிஞ்சு ஒரு 2 வீக்ஸில் வந்து கான்டென்ட் ரைட்டிங் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன் first project. So content writing start பண்ணேன். ஸோ பண்ணேன், கிளைண்ட் சாட்டிஸ்ஃபைட். ஸோ அது ஒரு பெரிய ஹோப் கொடுத்துச்சு எனக்கு, ஓகே இந்த வழியில் நம்ம போகலாம் அப்படின்ட்டு.
ம்
ஸோ அப்படி போக போக கான்டென்ட் ரைட்டிங் முடிஞ்சுது. ஸோ then web designing, அப்புறம் அதெல்லாம் போக SEO start பண்ணோம். So Google ad, Facebook ad, so எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டதை ஒவ்வொன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ணி எப்போ ஹோப் வந்துச்சு அப்படின்னா நம்ம பண்ணுற வேலைக்கு ரிசல்ட் பார்க்கும்போது எனக்கு ஹோப் இருந்துச்சு.
ம்
ஓகே, ஸோ நம்ம வெறுமனா பண்ணுற மட்டும் இல்லாமல் அதோட இம்பேக்டை பார்க்கும்போது தான் அது ஒரு ஒரு படியாக நம்மளை கொஞ்சம் மேலே ஏற்றிட்டே போச்சு. ஸோ சேலஞ்சஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா ஃப்ரீலான்சராக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண ஃப்ரீலான்ஸ் தான். ஒரு 4 to 6 months freelance தான். ஃப்ரீலான்சராக இருக்கும்போது ரொம்ப சிரமம். அது எப்படின்னா நம்ம ஒரு நியூ கிளைண்ட்டை அப்ரோச் பண்ண முடியாது. ஸோ ஒரு புதுசாக ஒரு கிளைண்ட்டை நம்ம அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் திங் அவங்க எடுத்த உடனே கேட்குறது, ஒரு 10 பேர் எடுத்த உடனே 7 பேர் அதில் எடுத்த உடனே கேட்குறது உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்கு, வேர் is your office, எங்கே ஆஃபீஸ் போட்டிருக்கீங்க, இந்த 2 கொஸ்டின் தான் ரிப்பீட்டடாக கேட்பாங்க.
ம்
உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்கு,
அதாவது உங்க ஊர்ல.
ஊரில் ஆஃபீஸ் எங்கே போட்டிருக்கீங்க, இல்லை ஆஃபீஸ் எங்கே இருக்கு.
ம் ஓகே.
ஸோ அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே நம்மளால அது முடிஞ்சிருச்சு. எப்படி சொல்ல போனால் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்பாங்க, இல்லை நான் ஆஃபீஸ் போடல, நான் ஃப்ரீலான்ஸாக பண்ணுறேன். அப்படியா, ஃப்ரீலான்ஸா, இல்லை இல்லையே அப்படிங்கிற அந்த இடத்துல நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு 50% நமக்கு அங்கே அந்த ப்ராஜெக்டோட க்ளோஸ் புரிஞ்சிடும் நமக்கு, ஓகே இவங்க டீல் க்ளோஸ் ஆகாது அப்படின்னு.
ம் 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 ம்
ஸோ அப்போ தான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஓகே நாம அப்போ இன்னும் என்னமோ பண்ண வேண்டியது இருக்கு, இன்னும் என்னமோ பண்ண வேண்டியது இருக்கும்போது சரி ஓகே எனக்கு ஒரு பிராண்ட் தேவைப்பட்டுச்சு. கண்டிப்பாக ஒரு பிராண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும். அந்த பிராண்டை ஏன்னா நான் வெறுமனே போய் என்னைய மட்டும் தெரிஞ்சவங்கள மட்டும்தான் நான் அப்ரோச் பண்ண முடியும். புதுசாக போய் அப்ரோச் பண்ணும்போது யாரும் அதை ஃப்ரீலான்ஸ்ன்னு சொல்லிட்டு யாரும் இது பண்ணுற தயார் இல்லை. பட் எனக்கு ஒரு பிராண்ட் தேவைப்பட்டுச்சு. ஸோ நம்மளோட ஓன் பிராண்ட் firatechs ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கான அதோட வெப்சைட்ல நம்ம ஓனாக பண்ணதை ஒரு 40 டேஸ் உட்காந்து நம்ம கற்றுக்கிட்டது, ஏன்னா நம்ம கற்றுக்கிட்டதை நம்ம ஓன் வெப்சைட்டுக்கு பண்ணும்போதுன்னா பயங்கர டைம் எடுத்துச்சு.
ம் ம்
நான் ஓனாக உட்காந்து ஒவ்வொரு பக்கமாக யோசிச்சு யோசிச்சு எழுதுனது அதெல்லாம். ஸோ அதெல்லாம் பண்ணி முடிச்சு வந்து ஸோ ஒரு setup, office setup allow set ready பண்ணியாச்சு.
ஓகே.
ஸோ அந்த பீரியட் வரைக்கும் ஸ்ட்ரகிள் தான். ஏன்னா ஆஃபீஸுங்கிறது சாதாரணமாக போட முடியாதுல்ல. ஸோ இங்கே நம்ம ஃப்ரெண்டோட ஹெல்ப்பால் நமக்கு ஒரு ஆஃபீஸ் கிடச்சிது.
ம் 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 ம்
ஸோ அதில் நம்மளோட செட்டப் எல்லாம் ரெடி பண்ணி வச்சு, ஸோ மோரோவர் ஒன்றும் இல்லை, நம்ம போகும்போது ஒரு டேபிள் அண்ட் சேர் அவ்வளோதான். ஆஃபீஸ் சொல்ல போனால் நமக்கு என்ன லேப்டாப் இதுதான், ஒரு ஒர்க் ஸ்டேஷன் மாதிரி இருந்துச்சு.
ஸோ அது இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, ஃப்ரீலான்சருக்கும் அந்த செட்டப்புக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கு. இப்போ ஃப்ரீலான்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஒரு சிம்பிளாக சொல்ல போனால் ரொம்ப ப்ரொகாஸ்டினேஷன் நடக்கும் சில நேரங்கள்.
ம்.
சரி நம்ம இங்கே தானே இருக்கிறோம் பண்ணிக்கலாம், அங்கே போயிட்டு வந்து பண்ணிக்கலாம். பட் என்னைக்கு நம்ம ஒரு ஒர்க் ஸ்டேஷன் ஒரு ஆஃபீஸ் செட்டப் போயிட்டு நம்ம அதை பண்ணோம் அப்படின்னா, ஸோ அதுக்குன்னு நம்ம எந்திரிச்சு பரப்பிட்டு போகிறோம், ஒரு சம்திங் நம்ம ஏதோ ஹேப்பன் பண்ணுறாங்க அங்கே அந்த இடத்துக்கு போகிற கமிட்மெண்ட் இருக்கு.
அதாவது ஒரு கமிட்மெண்ட் இருக்கும் அதுக்கு. இந்த டயத்துக்கு கிளம்பணும், இந்த டயத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு ஒரு கமிட்மெண்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகே.
கமிட்மெண்ட் இருக்கும். இன்னொன்று அதுக்காண்டி நம்ம தயாராகும் போது நம்மளோட பர்சனாலிட்டி கொஞ்சம் டெவலப் ஆகும். ஸோ கண்டிப்பாக நம்ம ஒரு க்ரூமிங் பண்ணிக்கிறோம், ஒரு நல்ல நல்ல dresses எல்லாம்
ஓகே. ம். Oh, you mean to say the well presentation, உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் கோடு, உங்களுடைய பிசிக்கல் அப்பியரன்ஸ்.
வெல் ப்ரெசன்டேஷன். ஸோ அந்த இடத்துக்கு போகிறோம், பர்சனாலிட்டி டெவலப் சொல்ல. ஸோ அந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஷர்ட்லேருந்து எல்லாமே நம்ம க்ரூமிங்லேருந்து எல்லாமே பக்காவாக வச்சுக்கிறோம். Because நம்ம அந்த இடத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால.
ம் ம் ம்
ஸோ அது ஒரு நல்ல ஒரு இது கொடுக்க ஆரம்பிச்சுது எனக்கு. மீன்ஸ் நம்ம அங்கே போனோம்னா ஒர்க்கை முடிச்சிடுறோம், முடிச்சுட்டு இங்கே வந்து then personal work then friends கூட அந்த மாதிரி நம்ம இருக்க ஆரம்பிச்சு. ஸோ அது ஒரு நல்ல ஒரு இது கிடைச்சிது.
ம் ம்
ஸோ ஃப்ரீலான்ஸ்லேருந்து ஆஃபீஸ் செட்டப் போச்சு. ஸோ அந்த நேரத்தில் தான் ரொம்ப சிரமப்பட்டேன். என்ன அப்படின்னா ஆஃபீஸ் செட்டப் போட்டோம். ஸோ ஃப்ரீலான்ஸர் இருக்கும்போது எந்த ஒரு பெரிய கமிட்மெண்ட் கிடையாது. சொல்லப்போனால் பில்லு மட்டும் தான், இன்டர்நெட் பில்லு மட்டும் தான் நம்ம கிட்ட வேண்டியது. இது ஆஃபீஸ் செட்டப் போயிட்டோம்னா ஸோ அதுக்கான அலவன்சஸ் இருக்குது, ட்ராவல் அலவன்சஸ் வந்துடும்.
ம் ம்
ஸோ கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுச்சு. ஸோ ஆஃபீஸையும் டெவலப் பண்ணணும் அப்படிங்கும்போது தேடல் இன்னும் இன்னும் ப்ராஜெக்ட்ஸ் எடுக்கணும் அப்படிங்கும்போது ஸோ அதில் ஸ்ட்ரகிள் ஆச்சு. பட் அதில் அந்த ஸ்ட்ரகிளிங்காக தேவை எனக்கு அப்போ புரியலை. பட் இப்போ இந்த இடத்துல இருந்து யோசிக்கும் போது கண்டிப்பாக ஆமாம் அந்த இடத்துல நம்ம ஸ்ட்ரகிள் ஆயிருந்தா தான் இதை நம்ம எடுத்துருக்க முடியும் அப்படின்ட்டு. ஏன்னா மந்த் ஒன்னானா ஒரு கமிட்மெண்ட் இருக்கும், ரெண்ட், கரண்ட் பில் இந்த பில்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சே ஆகணும்.
ம்.
ஸோ நோ அவங்க கிட்ட நம்ம இது பண்ண முடியாது, நெகோஷியேட் பண்ண முடியாது. ஸோ அந்த டைம்ல கமிட்மெண்ட் இருந்துச்சு, பட் பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கிரியேட் ஆச்சு. ஏன்னா மந்த்லி எனக்கு இந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பென்ஸ் இல்லைன்னா என்னால் ரன் ஆக முடியாது.
முடியாது. ம்
ஆமாம். ஸோ அதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஃபியர் இருக்கும் அப்போ. ஸோ சில டைம் ஒரு மந்த் நல்லா ரிசல்ட் வரும் கிளைண்ட்ஸுக்கு, சில மந்த் வராது. ஸோ வராத மந்த்தில் நமக்கு ஒரு பயம் இருக்கும், எங்கே வேண்டாம்னு சொல்லிடுவாங்களோ இல்லையே அப்படிங்கிற பயம்லாம் இருந்துச்சு ஃபர்ஸ்ட்.
ம் ம்
அந்த டைம்லையும் கூட நான் உங்களுக்கு அப்பப்போ கால் பண்ணி இது பண்ணிக்கிறதா இருந்தேன். ஸோ நீங்கள் அப்போல்லாம் கொஞ்சம் நல்லா ஹோப் கொடுத்துட்டே இருந்தீங்க.
ம் ம்
ஸோ இதெல்லாம் சேலஞ்சஸ். ஸோ ஓகே, இதெல்லாம் ஒரு ஃப்ளோக்கு வந்துருச்சு.
ம் ம்.
வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு 1.5 இயர்ஸ் இருக்கும் இதெல்லாம் நம்ம பண்ணதுக்கு அப்புறம். ஸோ மோரோவர் இந்த நெட்ஒர்க்கில் இருக்கக்கூடிய business பீப்புள்ஸோட வெப்ஸ்லையும் சரி, யூடியூப் சம்திங் நேர்லையும் பார்க்கும்போது நமக்கு சில விஷயங்கள் கேள்விப்படவும் பயமாக இருக்கும். என்ன அப்படின்னா, நானும் ஆரம்பித்தேன் தம்பி, ஆஃபீஸ்லாம் போட்டேன், சென்னையில் வச்சேன், இங்கே வச்சேன், கொஞ்ச நாள்ல எடுத்துட்டேன் அப்படிம்பாங்க. ஸோ இன்னும் நிறைய business பீப்புளை பார்க்கும்போது நானும் பண்ணியிருக்கேன், இது இப்போ பண்ணல, அது சரியாக வரலன்னா. ஸோ எனக்கு ஒரு ஃபியர் வர ஆரம்பிச்சிச்சு. ஓ, எங்கே நம்மளும் இப்படி ஆயிரோமோ, எங்கே நம்மளுக்கும் இப்படி ஆயிரோமோ அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக அந்த ஃபியர் ரொம்ப இருந்துச்சு.
ஓகே.
அப்போ நான் ஒரு விஷயம் முடிவு பண்ணேன். என்னன்னா நிறைய business பீப்புள் என்ன சொன்னாங்கன்னா, 5 வருஷம் 5 வருஷத்துக்குள்ள நிறைய ஸ்டார்ட் அப் வந்து ஃபெயில் ஆயிருது, க்ளோஸ் ஆயிருது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் business பீப்புள்ஸ் இதை சொல்லும்போது எனக்கு ஒரு ஃபியர் இருந்துச்சு.
ம். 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 ம்.
என்ன இவ்வளோ பெரிய business பீப்புளே இந்த விஷயத்த சொல்றாங்களே. அப்ப நான் ஒரு விஷயம் யோசிச்சேன்.
ம்.
ஓகே, ஏன் ஃபெயில் ஆகுது அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நோட் பண்ணேன். ஓகேங்களா? ஸோ எக்காரணத்தை கொண்டும் அந்த விஷயத்த மட்டும் நம்ம பண்ணிடவே கூடாது.
பண்ணிடவே கூடாது. ஓகே. ஆ.
ஸோ அதை அது இன்னும் சொல்ல போனா, know how to lose before you actually win அப்படிங்கிற ஒரு இதுல.
ம்.
ஓகேங்களா?
ம். ம்.
எப்படி லூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதெல்லாம் பண்ணா நான் லூஸ் பண்ணிடுவேன். ஸோ அந்த பக்கமே நான் போகல,
போக மாட்டேன்.
போகல, போக மாட்டேன்ட்டு. ஸோ இன்னொரு பக்கம் இன்னும் சொல்ல போனால் இந்த company registration process, GST, IT filing அப்படின்லாம் ரெஜிஸ்டர் போகும்போது அந்த இடத்துல நமக்கு ஒரு பெர்சன் மூலமா எனக்கு ஒரு இது கொடுத்தாங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, தம்பி 2 விஷயம் இருக்கு.
ம்.
ஒன்று, நீ உன் business டெவலப் பண்ண போற, அந்த இதில் ஃபோக்கஸ் பண்ண போறியா, இல்லை இந்த கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஎஸ்டியோ ஐடி, ஏன்னா இன்ஃபேக்ட் நம்ம ஜிஎஸ்டிக்கும் அப்ளை பண்ணோம். ஸோ அப்ளை பண்ண அத்தாரிட்டிஸும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸோ மந்த் இயர்லி நீங்கள் இவ்வளோ லேக்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறீங்க, நோ ப்ராடக்ட், ஒன்லி சர்வீஸ் செக்டரில் இருக்கிறீங்க, சர்வீஸ் மட்டும்தான் பண்ணுறீங்க.
ம். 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 ம்.
ஸோ இயர்லி இவ்வளோ லேக்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் இப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம், தேவையில்லை, நோ வரி.
பண்ணிக்கலாம். ஜிஎஸ்டி தேவையில்லை. ம்.
ஸோ ஓகே, அப்போ நான் இன்னொன்று அப்போ தான் இன்னொன்று புரிஞ்சுது. ஓகே, வெறுமனே கம்பெனியை மட்டுமே இப்போ ரெஜிஸ்டர் பண்ணி அதை அப்படி பண்ணுறது மட்டுமே டெவலப்மெண்ட் இல்லை. ஸோ அதை விட்டுட்டு கம்ப்ளீட்டாக என்னோட ப்ராஜெக்ட்ஸோட குவாலிட்டியில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன்.
ஓகே.
ஓகே, ஸோ ஒரு ப்ராஜெக்ட் வருது அப்படின்னா அதை எப்படி குவாலிட்டியாக கொண்டு போகிறது, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நான் ஸ்டார்டிங் ஸ்ட்ரகிளில் சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், இல்லைங்களா, ஃபெயிலியர்ஸ் வந்திருக்கு, நான் எடுத்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் ஃபெயிலியர்ஸ் ஆகிருக்குது, 1 month 1.5 மந்த்ஸ்லாம் விட்டுட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, அதெல்லாம் கண்டிப்பாக வரணும். ஸோ அது இப்போ தோணுது, அந்த இடத்துல நான் ஃபெயிலியர் அட்டைன் பண்ணலன்னா, ஸோ எனக்கு தெரியுது, ஆனால் நான் பண்ணேன் பட் ரிசல்ட் வரல. என் மேலே சொல்ல போனால் நம்ம அந்த இடத்துல இல்லை என் மேலே தப்பு இல்லைன்னு கூட நம்ம இது பண்ணலாம். பட் கஸ்டமர்ஸ் ஆல்வேஸ் ரைட்.
இல்ல, அது அந்த ஆங்கிள்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அதான் லா ஆஃப் நேச்சர்.
அதான் அதான்.
கரெக்டு தானே? அதாவது நான் ஒரு பாடல்ல கேட்டேன். ரைட்.
ம்.
எனக்கு எப்பவுமே இந்த ஒரு பழக்கம் இருக்கு. என் ஊரு மதுரை பக்கம் என் பாட்டு மனசுல நிற்கும்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாடல்கள்ல நடுவுல ஒரு வரி வரும். என்ன வரின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முளைக்கிற செடி எல்லாமே மரமாகிறது இல்லை, ரைட். மரமாகிற எல்லா இதுவுமே வந்துட்டு பூக்கிறது இல்லை, பூக்கிற எல்லா பூவுமே காய்க்கிறது இல்லை, காய்க்கிற எல்லா காயுமே பழுக்கிறது இல்லை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பார்க்குறவங்க எல்லாருமே நம்ம கிளைண்டா வர போறது இல்லை, நம்ம கிளைண்டா வர போறவங்க எல்லாரும் நம்மகிட்ட இருக்க போறது இல்லை, நம்மகிட்ட இருக்கிறவங்க எல்லாருமே நமக்கு வந்து கண்டிப்பா ரெகுலரா பணம் தர போறது.
கரெக்ட்.
அது மாதிரி அட்ரிஷன் அப்படிங்கிறது வந்து it's a part of the process.
Correct, correct.
இன்னொரு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துல இருந்து விழுகக்கூடிய இலைகளும் கிளைகளும் மரத்தோட வளர்ச்சி தான் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம மெச்சூரிட்டியும் கிடைக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
Correct, correct.
இப்போ அந்த ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க இனிஷியல் ஸ்டேஜ்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்ல போனா அப்படின்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள்னா, ஸோ நம்ம SEO ப்ராஸ்பெக்ட்ல வந்து பேக்லிங்க்ஸ் கிரியேட் பண்ணுவோம்.
ஜி. ம். ஓகே.
ஸோ பேக்லிங்க்ஸ் பண்ணும்போது நம்ம இனிஷியல் ஸ்டேஜஸ்ல வந்து நம்ம கிட்ட இருக்க எல்லா பேக்லிங்ஸ்லையும் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அதை ரிப்போர்ட்டாக ஜென்ரேட் பண்ணி நம்ம கிளைண்ட்ஸுக்கு சப்மிட் பண்ணும்போது சம் ஆஃப் the links வந்து எக்ஸ்பயர் ஆயிரும், some of the links broken ஆயிரும்.
ம். ம். ம்.
ஸோ கிளைண்ட்ஸ் அந்த டைம் ஒரு கிளைண்ட் லாஸ் ஆன ரீசனே அதான். ஸோ பேக்லிங்க்ஸ் செக் பண்ணும்போது அந்த பேக்லிங்க்ஸ் ப்ரோக்கன் லிங்க்ஸாக இருந்துச்சு.
ம். ம்.
ஸோ அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, பேக்லிங்க்ஸ் எதுவுமே ஓப்பன் ஆகலை, ப்ரோக்கன் லிங்காக இருக்குது, எக்ஸ்பயர்டாக இருக்குது, ப்ரோக்கனாக இருக்குது, not found வருது.
ம்.
ஸோ இது எனக்கு வேணாம், நான் உங்களோட இது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த டைமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம். ம். ஓகே. ம்.
ஸோ அப்போவும் நம்ம பேக்லிங்க் கிரியேட் பண்ணும்போது தெரியும், ரெகுலராக எல்லா பேக்லிங்க் கிரியேட் பண்ணுற மாதிரி தான் நம்ம அதையும் பண்ணுவோம்.
நோ.
சிம்பிள் ப்ரொஃபைலாக இருக்கட்டும், சம்திங் ஏதோ ஒன்று இருக்க டைப்ஸில். பட் அது ப்ரோக் ஆகுது, ஒரு 28 டேஸ்க்கு அப்புறம் ப்ரோக் ஆகுதுன்னா அது அதோட நேச்சர். அதுக்கப்புறம் சில வெப்சைட் குவாலிட்டி இல்லாத வெப்சைட்டாக இருக்கும். ஸோ அப்போ தான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த இடத்துல ஒன்று புரிஞ்சேன், ஓகே அப்போ நம்ம கிரியேட் பண்ணால் குவாலிட்டி லிங்க்ஸ் மட்டும்தான் பண்ணணும், எல்லா லிங்க்ஸையும் பண்ணக்கூடாது.
ம்.
ஸோ குவாலிட்டி லிங்க்ஸ் எது ஓப்பன் ஆகுது, எது லாங் டேர்ம் பெனிஃபிட். ஸோ இந்த மாதிரி சம் ஃபெயிலியர்ஸ் கொஞ்சம் தெளிவு கொடுத்துச்சு. ஸோ அந்த மாதிரி சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருந்தோம்.
ம்.
டெக்னிக்கலாக இருக்கட்டும், இன்னும் சொல்ல போனால் அவங்க அல்காரிதம் வேற மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொண்டு போய்கிட்டு இருப்போம், 6 மாதத்துக்கு அப்புறம் இன்னொரு அல்காரிதம் போயிட்டாரு. ஸோ ஓப்பனாக சொல்ல போனால் நம்ம ஸ்டார்ட் பண்ண புதுசுலலாம் மெட்டா டிஸ்கிரிப்ஷன், மெட்டா கீவேர்ட்ஸ் அதுக்கெல்லாம் நல்ல வேல்யூ இருந்துச்சு.
இருந்துச்சு. ம்.
பட் இப்போ பார்த்தோம்னா அதுக்கெல்லாம் நோ வேல்யூ, ஒன்லி கான்டென்ட். நம்ம கான்டென்ட்டோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் குவாலிட்டி எப்படி இருக்கு, பேக்லிங்கோட குவாலிட்டி எப்படி இருக்கு, அவ்வளோதான். ஸோ இதுதான் இப்போ உள்ள நிலைமை இருக்கு.
ம்.
ஸோ அதில்
Quality, whatever you do நல்ல குவாலிட்டி.
quality.
இப்போ இல்ல ஜஸ்ட் சாரி டு இன்டரப்ட், இப்போ கூட ரொம்ப ஒரு சில இடங்களை டிஸ்கஸ் பண்ணும்போது நான் சொல்லியிருக்கேன், நீங்க எந்த ஒரு வேலையை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடுறீங்களோ அந்த வேலையை நீங்க சீக்கிரம் பாதி ரெண்டே நிமிஷத்துல ஒரு ஏஐ கண்டென்ட் எழுதி கொடுத்துச்சா கூகுள் சூப்பராக கண்டுபிடிச்சு இதை குவாலிட்டி தான் தூக்கி இருந்து அந்த மாதிரி.
ஸோ அப்புறம் என்ன பண்ணேன், கரெக்ட்,
ஸோ நீங்க எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு ஒரு விஷயம் செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க ரிசல்ட் இருக்குங்கிறது வந்து.
கண்டிப்பா. ஸோ அதுக்கப்புறம் வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே குவாலிட்டி மட்டும் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன். So quality, quality, quality.
ம்.
So எதையுமே நான் ஃபேஸ் பண்ணல. என்னோட இது எல்லாரும் சொன்னாங்க அந்த 5 வருஷத்துல business ஃபெயிலியர் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ நான் ஒரு விஷயத்துல உறுதியாக இருந்தேன், ஓகே இந்த 5 வருஷம் நான் சர்வை பண்ணணும், ஃபர்ஸ்ட் 5 வருஷம் ஓகேங்களா.
ம். ம். ம்.
ஸோ அந்த 5 வருஷம் சர்வை பண்ணுறதுக்கு எதுனாலும் ஓகே. ஸோ சொல்லப்போனால் அந்த 5 வருஷத்துல சில டைம்ல ஒரு மந்த்லாம் வெறும் 2000, வெறும் 2500 மட்டுமே எடுத்திருக்கிறேன். வெறும் 500 ஸ்டார்டிங் ஸ்டேஜில் 500 எடுத்திருக்கேன்.
ம். ம்.
இந்த மிடில் கூட ஒரு மந்த் வந்து வெறும் 5000 மட்டும், 2500 மட்டும் அந்த லெவலுக்கு நம்ம டவுன் ஆயிருக்கிறோம்.
ம். ம்.
பட் டவுன் ஆன ஸ்டேஜ்ல இருந்து மறுபடியும் நம்ம ரைஸ் ஆயிருக்கோம்.
ரைஸ் ஆயிருக்கீங்க. ம்.
ஸோ அந்த டவுன் ஆகுறது டைம்ல என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ரொம்ப ஃபாஸ்டராக ஆக்ட் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ எனக்கு இப்போ இந்த 5 இயர்ஸ்க்கு அப்புறம் நான் என்ன அதை தான் யோசிச்சு பார்க்குறேன். ஸோ வென்னவர் ஐ டவுன், நான் என்னைக்கெல்லாம் எப்போவுமே என்னோட ப்ராஜெக்ட் டவுன் ஆகி வந்திருக்கோ அந்த ஸ்டேஜில் நான் ரொம்ப ஃபாஸ்டராக ஆக்ட் பண்ணி இன்னும் ப்ராஜெக்ட்ஸ் கேதர் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது அந்த மாதிரிலாம் சேலஞ்சஸ் அக்யூர் பண்ணது, அந்தந்த சேலஞ்சஸ்லாம் இப்போ நமக்கு இங்கே ஹெல்ப் ஆகுது. ஸோ என்னோடைய ஃபர்ஸ்ட் 5 இயர்ஸ் சர்வைவல். ஓகேங்க.
ஓகே.